அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அரையாண்டு பொதுத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, முதலில் செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்குக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அடுத்து, நிலையாமை குறித்து சபரி கூறும் கருத்து யாது? மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறும் கருத்து யாது? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? அடுத்து, சினத்தை ஏன் காத்தல் வேண்டும்? எத்திசையிலும் சோறு தட்டாமல் கிட்டும் யாருக்கு? வசனம் கவிதை வேறுபடுத்துக. அடுத்து, களிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. ஒருமுக எழினி பொறுமுக எழினி குறிப்பு எழுதுக. என் வகை மெய்ப்பாடுகள் யாவை? அடுத்து, நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? அஞ்சத் தகுந்தன அஞ்சத் தகாதன குறித்து குறள் கூறும் கருத்து யாது? உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேர் கச்சானி அன்னார் உடைத்து. உவமையை பொருளுடன் பொருத்துக. அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தையார் கூறும் கருத்து யாது? செவி அறிவுருவு துறையை விளக்குக. இறைமகனாரின் இன்னல்களைக் கண்டு பொதுமக்கள் எவ்வாறு புலம்பினர்? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துக. இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வு குறித்து எழுதுக. சடாயுவை தந்தையாக ஏற்றுக்கொண்டு ராமன் ஆற்றிய கடமைகள் யாவை? அடுத்து, எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை எழுதுக.
ராமலிங்க அடிகள் எத்தகைய உறவு வேண்டும் என கந்தவேலிடம் வேண்டுகிறார்? பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற பாங்கினை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? அடுத்து நாட்டிய அரங்கின் அமைப்பு குறித்து இளங்கோவடிகள் எடுத்துரைக்கும் பாங்கினை நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அறிவின் மேன்மைகளாக குறள் கூறுவன யாவை? சூதும் கள்ளும் கேடுதரும் குறள் வழி விளக்குக. பாம்பையும் வாளையும் எவ்வகை பகைக்கு வள்ளுவர் சான்றாக காட்டுகிறார்? அடுத்து யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே உவமையை பொருளுடன் பொருத்தி எழுதுக. அதிசய மலரின் செடி எவ்வாறு முளைத்ததாக தமிழ்நதி குறிப்பிடுகிறார்? ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர்மின் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. கடையெழு வள்ளல்களையும் அவர்களுடைய செயல்களையும் பட்டியலிடுக. ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடத்து கொண்டுள்ள உறவினை நும் பாடப்பகுதி வழி விளக்குக. செய்நன்றி அறிதலே அறம் முப்பால் வழி விளக்குக. அடுத்து சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் வாயுரை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. அடுத்து கவிதை எழுத அறிய வேண்டுவனவாக சுரதா கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அறிவுடைமை ஒருவருடைய வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் குறள் வழி விளக்குக. அடுத்து திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக. இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான், முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நடை பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்து யாது? விடியல் வனப்பு இரண்டு சொற்களையும் ஒரே தொடராக்குக. சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான். புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக.
அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? அடுத்து கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக. பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்புக்கு உயிரூட்டும் சான்று தருக. பருவத்தை பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து எழுதுக. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சங்க இலக்கியத்தில் ஒலிக்கோலம் ஒரு குறிப்பிடத்தகுந்த பண்பாகும், விளக்குக. பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாவை? அடுத்து பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விரித்துரைக்க. தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய கடமைகள் யாவை? அடுத்து மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுத்து முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை விளக்குக. நீங்கள் ஓர் ஆசிரியர் என்ற முறையில் மாணவர்களை எவ்வாறு அன்பால் வழிநடத்துவீர்கள்? சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவை யாவை? வேளாண் மேலாண்மைக்கு நீவிர் பரிந்துரைப்பனவற்றை விளக்கி எழுதுக. ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக. அடுத்து பண்டை காலத்தில் நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை, அதாவது ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விளக்கி எழுதுக. நான்காவது இயலில் உள்ள கேள்வி. அடுத்து ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. அந்த வகையில் நீங்கள் கண்டு வந்த அல்லது வாழ்ந்த நகரத்தின் பற்றி விளக்கி எழுதுக. சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. உரையில அவங்களுக்கு தெரிஞ்சதை கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை நகரத்தை பற்றி நீங்கள் எழுதுங்க. அடுத்து நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்களை பார்க்கலாம். தமிழில் பிழையின்றி எழுத மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவை? திருவளர்ச்செல்வன் திருவளர் செல்வன், இதில் எது சரி? அதற்கான இலக்கண விதி யாது?
வெண்பாவிற்குரிய தலைகள் யாவை? ஒரு விகற்பம் இரு விகற்பம் என்றால் என்ன? மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்திருக்கிறது, இதில் வெளிப்படும் படிமம் யாது? காப்பியம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பாவிகம் என்றால் என்ன? தொன்மம் விளக்கம் தருக. அடுத்து குறியீட்டு உத்தியின் இலக்கண விதிகளை எழுதுக. அடுத்து மனப்பாட பாடல்கள் பதினோரு பாடல்கள், இருபது குறப்பாட்கள். அடுத்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி ஆகியவற்றை பார்த்துக்கொள்ளணும். ஒரு மதிப்பெண் வினாக்கள் உள்ளிருந்து கேட்பாங்க, அதுவும் குறிப்பாக நூல்வழி பகுதியிலிருந்து தான் வரும், நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து மொழிப்பயிற்சி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது, நன்றாக பார்த்துக்கொள்ளணும். குறிப்பாக பிழையை நீக்கி எழுதுக, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக, கலைச்சொல்லாக்கம், இது மாதிரியான வினாக்களை பார்த்துக்கொள்ளணும். அடுத்து நயம் பாராட்டுக, பழமொழியை விளக்கி வாழ்க்கை நிகழ்வுடன் பொருத்தி எழுதுக, அழகிடுதல், இந்த வினாக்களை நன்றாக பார்த்துக்கொள்ளணும். கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் எளிமையாக மதிப்பெண் எடுப்பதற்கான வினாக்கள் இதெல்லாம். சரி, தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள்.